உயர்தமிழ் வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த காணொளியில யாப்பிலக்கணத்தில் ஓரசைச்சீர் பற்றிய செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். ஓரசைச்சீர் என்பது வெண்பாவின் ஈற்றசையில் வருவதால் இதனை ஈற்றுச்சீர் என்றும் கூறுவர். அசை வாய்ப்பாடு. ஈற்றசை நேரசையாக வரக்கூடிய திருக்குறள்: உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அப்ப தார் என ஈற்றுச்சீர் வந்து தார் என வந்துள்ளது. தார் பாருங்க, நெடில் ஒற்று. நெடில் ஒற்று வந்தால் என்ன அசை? நேரசை. அப்போ ஈற்றசை நேரசையாக வந்தால் இக்குறட்பா நாள் எனும் வாய்ப்பாடு கொண்டு முடியும். அடுத்து ஈற்றசை நிறை அசையாக வரக்கூடிய திருக்குறள்: ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்ப ஈற்றுச்சீர் படும் என வந்துள்ளது. படும் குறில் இணை ஒற்று, இரு குறில் ஒற்றுன்னு சொல்லலாம், குறில் இணை ஒற்றுன்னு சொல்லலாம். அப்ப குறில் இணை ஒற்று வந்தால் என்ன அசை? நிறை அசை. அப்போ ஈற்றசை நிறையசையாக இருந்தால் இக்குறட்பா மலர் எனும் வாய்ப்பாடு கொண்டு முடிந்துள்ளது. அடுத்து ஈற்றசை நேர்பு வரக்கூடிய திருக்குறள்: நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அப்போ நன்று ஈற்றுச்சீர் நன்று என வந்துள்ளது. நன்று நம்ம அலகிடும் போது குறில் ஒற்று நேரசை. அடுத்தது ரூ இருக்கு. இந்த ரூ வந்து பார்த்திங்கன்னா இரு கூட்டல் ஊ, அதாவது நேர்பு என்றால் நேரசையோடு உகரம் சேர்க்க நேர்பு ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத் அது இல்லாமல் இப்போ நன்று நன் குறில் ஒற்று நேரசை. அடுத்தது ரூ என்பது குறில் தனித்து வந்திருக்கு, அப்போ அதுவும் நேரசை. அப்போ நேர் நேர் வந்தால் நேர்பு. அப்போ ஈற்றசை நேர்பு ஆக இருந்தால் இக்குறட்பா காசு எனும் வாய்ப்பாடு கொண்டு முடியும். அடுத்து ஈற்றசை நிறைபு வரக்கூடிய திருக்குறள்: அன்பு அறிவு தேற்றம் அவா இன்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. அப்போ ஈற்றுச்சீர் வந்து தெளிவு என வந்துள்ளது. தெளிவு என்ற ஈற்றுச்சீரை அலகிடும்போது தெளி குறில் இணை, குறில் இணை வந்தால் நிறையசை. அடுத்து ஊ குறில் தனித்து வந்திருக்கு. இப்போ அந்த ஊ என்ற எழுத்தை பிரிக்கும் போது இவ்வு கூட்டல் ஊ, அதாவது நிறைவு என்றால் நிறையசையோடு உகரம் சேர்க்க நிறைவு ஆகும். அது இல்லாமல் இப்போ தெளி குறில் இணை வந்து நிறையசை, அடுத்தது ஊ வந்து குறில் தனித்து வந்திருக்கு நேரசை. அப்போ நிறை நேர் நிறைவு. அப்போ ஈற்றசை நிறைவு ஆக இருந்தால் இக்குறட்பா பிறப்பு எனும் வாய்ப்பாடு கொண்டு முடியும்.